வெள்ளைக்கொடி விவகாரத்திற்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய ஒரு கட்சி தான் இந்த ஜேவிபியினர். எவரும் உத்தமர்கள் கிடையாது, புனிதர்கள் கிடையாது. இவர்கள் இப்பொழுதுதான் முதல் தடவையாக ஆட்சிக்கு வந்தார்கள் என்று வேண்டுமென்றால் அரசியல் தெரியாதவர்கள் கருதலாம். ஆனால் அரசியல் தெரிந்தவர்கள் புரிந்தவர்கள் அந்த கருத்தை நம்ப மாட்டார்கள். யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதியில் சந்திரிகா பண்டாரநாயக்கா அவர்களுக்கும் பின்னர் மஹிந்த ராஜபக்சவுக்கும் பின்னால் இருந்து அந்த ஆட்சி யந்திரத்தை கொண்டு நடாத்துவதற்கு பங்காளிகளாக இருந்தவர்கள்லாம் ஜேவிபியினர். யுத்தத்தினுடைய இறுதி கட்டத்தில் முள்ளிவாய்க்காலிலே ஒரு 2 தர 2 சதுர கிலோமீட்டர் நிலப்பகுதிக்குள் 4 லட்சம் மக்கள் சிறைப்பட்டிருந்தார்கள், இராணுவத்தால் முற்றுகையிடப்பட்டிருந்தார். அந்த நேரத்தில் சர்வதேசமும் ஐக்கிய நாடுகள் சபையும் இலங்கை அரசை வலியுறுத்தியது, அந்த இறுதி களம் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம், கனரக ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டாம். ஏனென்றால் ஒரு குண்டை வீசினாலே ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து விடுவார்கள். ஏனென்றால் எந்த பக்கமும் ஓட முடியாது, ஒரு பக்கம் கடல், மற்ற பக்கம் ஆமி. இந்த நேரத்தில் இந்த ஜேவிபி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில், டில்வின் சில்வா தலைமையில், சுனில் ஹந்துன்னெத்தி தலைமையில், வசந்த சமரசிங்க தலைமையில் கொழும்பிலே ஆயிரக்கணக்கான பிக்குமார திரட்டி, லட்சக்கணக்கான சிங்கள மக்களை திரட்டி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்தார்கள். இறுதி முள்ளிவாய்க்காலிலும் தாக்க வேண்டும், கனரக ஆயுதங்களை பாவிக்க வேண்டும், அல்லது பிரபாகரன் தப்பி விடுவார், விடுதலை புலிகள் தப்பி விடுவார்கள் என்று சொல்லி மஹிந்த ராஜபக்சவை உசுப்பேத்தி கொலை கோர தாண்டவத்தை ஆட வைத்தவர்கள் இந்த ஜேவிபியினர். ஆகவே தமிழ் மக்களுக்கு எதிராக அரங்கேற்றப்பட்ட இனப்படுகொலைக்கும் வெள்ளை கொடி விவகாரத்துக்கும் ராஜபக்சேக்களை போல பதில் சொல்ல வேண்டியவர்கள் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்கர்கள். இவர்கள் புனிதர்கள் கிடையாது. ஆகவே இவர்கள் நீதி வழங்குவார்கள் என்று நாங்கள் நம்பினால் அதை விட அரசியல் முட்டாள்தனம் எதுவும் கிடையாது. உண்மையை சொல்ல போனால் ராஜபக்சேக்கள் மோதகங்கள் என்றால் அனுரகுமார திசாநாயக்கர்கள் கொழுக்கட்டைகள். அந்த கொழுக்கட்டைகளினுடைய உண்மை முகம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது. மிச்சமும் அம்பலமாகும் காலம் வெகு தூரத்தில் இல்லை.